ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி இப்போ என்ன செய்ய போகிறோம் நிஷ்வான்? நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் வந்து ஒரு கார் செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு பலூன் பேக்கெட்,
ரெட் கலர் மட்டும் தான் போடணுங்க.
ரெண்டு தீப்பெட்டி, ரெண்டு ஸ்ட்ரா, ஒரு கம். ஒரு ஒரு பலூன் தான் தேவைப்படுது. எனக்கு கிடைக்கல, அதனால் பேக்கெட்டில் வாங்கியிருக்கேன். இந்த பஸ் எனக்கு இந்த வீல் தேவைப்படுதுங்க, அதனால் வாங்கியிருக்கேன். இந்த தீப்பெட்டி வந்து ஃபஸ்ட்டு வந்து இது ஓப்பன் பண்ண மாதிரி வந்து இதில் நம்ம கம் போட்டு ஒட்டிக்கணும் ஃபஸ்ட்டு. இங்கே பாருங்கள், ஒட்டிக்கணும். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்ட்ரா வந்து ஒரு நிமிஷம் இந்த பாருங்க, ஸ்ட்ரா வாங்கியிருக்கோம். அதை அளவெடுத்து கட் பண்ணி ஒட்டி நாலு வந்து இங்கே பாருங்கள், ஒரு கார் வாங்கி அதை வந்து அந்த டயர் மட்டும் எடுத்துட்டு இங்கே பாருங்கள் ஒட்டியிருக்கோம். சீமா குச்சி வச்சு ஃபிட் பண்ணியிருக்கோம். இப்போ கார் ரெடி. நெக்ஸ்ட்டு அடுத்த லெவல். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக போகுதுன்னு பாருங்கள். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. தீப்பெட்டி வச்சு இவ்வளோ அழகாக ஒரு கார் செய்ய முடியுமா அப்படிங்கிறது எனக்கு உண்மையாகவே சூப்பராக இருக்குது.
இப்படிங்க
எப்படி இருக்குது எல்லாரும் பார்க்குறீங்க? எப்படி யார் யார் லைக் பண்ணுறீங்க?
இந்த டயர் வச்சு இப்படி பண்ணி விட்டு ஓடிச்சா அதே ஓடிடுங்க.
அப்படிங்களா? ஆமாங்க, ஓடுதுங்க. டயர் கழண்டு வந்துருச்சுங்க. பாருங்க, ஏய் இங்கே பாருங்க, பலூன் வந்து ஒரு இதில் கட்டி இப்படி செட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பலூன் மூலமாக இந்த எப்படி வேன் போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஓகே, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. எப்படி இருக்குது? வெற்றிகரமாக செஞ்சுட்டோம். எப்படி இருக்கு?
Incoming voice call from Shada.
ஆ, என்ன சோப்பு டப்பி மாதிரி இருக்கு. எனக்கு வந்து இன்சல்ட் பண்ணுறீங்களே. ஏ சூப்பர். ஏ ஏ சூப்பர்.
இந்த காரை வந்து நான் பாட்டிக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஏன்னா வீட்டுக்கு தினமும் நடந்து போகிறாங்களாமாங்க, ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதனால ஏதோ எங்கனால முடிஞ்ச சிறு உதவி. ஏன் பாப்பா?
Yes, ma'am. Yes, ma'am.
அந்த பாட்டி எப்படி போகணும்னு. ஓகே, Nishwa எக்ஸ்பிளைன் பண்ணி எப்படி ஓட்டணும்னு எந்திரி. சொல்லுங்க.
கீழே வீடு வந்து ஓடு.
இப்படி ஊதணும். ஏ ஏ ஓகே, கொஞ்சம் ரிப்பேரான பஸ் தான். அப்படியே ஊருக்கு போயிருங்க. இந்தாங்க கிஃப்ட். ஊதிக்கிட்டே பாட்டி இந்த பஸ்ஸில் போக போகிறாங்க. ஓகே, இந்த பஸ்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள்.
கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கோம்.
எப்படி இருக்குது உங்களுக்கு?
நல்லா இருக்கு.
இதில் போகிறீங்களா? இதில் ஏறின பஸ் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. ஸோ ஓகே.
நான் ஏறி ஒரு கால் வச்சுன்னா ஓடிஞ்சிருவேன்.
ஆமாங்க, அது உண்மைதாங்க.
ஆமா, ஒரு கால்.
ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களோட கார் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் பாய் சொல்லுங்கள். நைட் ஆயிடுச்சுங்க, நைட்டு தான் செஞ்சு முடிச்சிருக்கோம்.